மண்ணச்சநல்லூர் அருகே நம்பர் 1 டோல்கேட் பகுதியில் பணியில் இருந்த போக்குவரத்து காவலரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட பெண் கைது செய்யப்பட்டார். திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் அருகே சமயபுரம் நம்பர் 1 டோல்கேட் பகுதியில் நேற்று முன்தினம் மாலை போக்குவரத்து ஒழுங்கு பிரிவில் காவலர் அரசு பணியில் இருந்தார். நம்பர் 1 டோல்கேட் பகுதியில் இருந்து நாமக்கல், சேலம், அரியலூர் போன்ற பல்வேறு பகுதிகளுக்கு வாகனங்கள் பிரிந்து செல்கின்ற மிக முக்கியமான இடமாகும். இச்சாலையில் நாள் ஒன்றுக்கு பல்லாயிரக்கணக்கான வாகனங்கள் செல்கின்றன. அந்த வகையில் நேற்று சேலத்திலிருந்து டால்மியாபுரம் நோக்கி சென்ற லாரி மீது எதிர்பாராத விதமாக இருசக்கர வாகனத்தின் சமையல் எரிவாயு டெலிவரி செய்யும் ஒருவர் மோதி இருசக்கர வாகன ஓட்டி நிலை தடுமாறி கீழே விழுந்தார். இதனையடுத்து அப்பகுதியில் பணியில் இருந்த காவலர் அரசு அவர்களை மீட்டு போக்குவரத்தை சீரமைக்கும் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். அப்போது வழியாக வந்த பாலக்கரை பகுதியைச் சேர்ந்த கிரிஜா என்ற பெண் காவலரிடம் தான் ஒரு செய்தியாளர் எனவும் தான் ஒரு வழக்கறிஞர் எனவும் உங்களால் என்ன செய்ய முடியும் என வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். மேலும் காவலரை தகாத வார்த்தைகளில் கடுமையாக திட்டியுள்ளார். இச்சம்பவம் குறித்து காவலர் அரசு கொள்ளிடம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரில் பணியில் இருந்த தன்னை பணியாற்ற விடாமல் தடுத்ததாகவும் தகாத வார்த்தைகளில் திட்டியதாகவும் அருகில் இருந்த பூக்கடையில் நிழலுக்காக அமைக்கப்பட்டிருந்த குடையை எடுத்து தன்னை தாக்க முற்பட்டதாகவும் மேலும் அந்த பெண் லாரி ஓட்டுநரை தாக்க முற்பட்டதாகவும் அதை தடுக்க சென்ற காவலரை உன்னை நான் காலி செய்யாமல் விடமாட்டேன் என மிரட்டியதாக புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் கொள்ளிடம் போலீசார் அப்பெண் மீது வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். கடந்த ஆண்டு காந்தி மார்க்கெட் காவல் நிலைய காவல் ஆய்வாளர் சுகுமார் மீது கிரிஜா பாலியல் தொந்தரவு கொடுத்தார் என திருச்சி மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்து காந்தி மார்க்கெட் காவல் ஆய்வாளர் சுகுமார் பணியிடமாற்றம் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. மேலும் பல்வேறு இடங்களில் சென்று தான் ஒரு பத்திரிகையாளர் எனவும் வழக்கறிஞர் எனவும் கூறி பல்வேறு இடங்களில் இப்பெண் பலருக்கும் தொந்தரவு கொடுத்து வருவதாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்து வருவது குறிப்பிடத்தக்கது.